சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர பெருமான் பெரும் கருணையினாலும் அருந்தர் திருநாவுக்கரச பெருமானுடைய குருவருளினாலும் மீண்டும் உங்களை நமது இறையருள் தேடி பகுதிக்கு வரவேற்கிறோம். வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சியும் அடைகிறேன். கடந்த பதிவு நாம மாசி மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி மாசி மகத்தை பார்த்திருந்தோம். அதனுடைய அடுத்த பதிவா மாசியிலேயே மிக மிக விசேஷமான ஒன்று மகா சிவராத்திரி. சிவபெருமான பகல் மட்டும் இல்லை, இரவு முழுவதும் வருஷத்துல அந்த ஒரு நாள் மட்டும்தான் கோவில் நடையடைக்காம இரவு முழுவதும் பூஜை நடக்கக்கூடிய ஒரே நாள். அந்த அற்புதமான நாள்ல எம்பெருமானை எப்படி வணங்கணும், அதனுடைய சிவராத்திரி விரதம் அதாவது நோன்பை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத பத்தி இந்த பதிவு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லையும் அப்படின்றத விட அந்தந்த ஊராட்சிகள்ல குறைஞ்சபட்சம் ஒரு சிவாலயமாவது இருக்கும். பெரிய பெரிய கோவில்களை மட்டுமே தேடி நம்ம போகக்கூடாது. அவங்கவுங்க ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சிவாலயங்கள், சின்ன சிவாலயமா இருந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய சிவபெருமான் தான். லிங்கம் அப்படின்னாலும் சிவபெருமான் உருவமா இருந்தாலும் எல்லாமே அவர் தான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவபெருமானும் எல்லா சிவாலயங்களுக்கு சுவாமியும் ஒருத்தர் தான். அதனால பெரிய கோவில் போனாதான் அதனுடைய பலன் கிடைக்கும், சின்ன சின்ன கோயில்களில் போனால் அந்த பலன் கிடைக்காது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இல்லாத இடங்கள்ல எடுத்துக்கட்டி நம்ம செய்யும் போது தான் அதனுடைய பலனை எம்பெருமான் அதிகமாக கொடுப்பார். ஆகையினால அவங்கவுங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல 4 காலங்கள் முடியாட்டாலும் ஒரு கால பூஜையாவது நடக்கிற அளவுக்காவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அது வாழ்க்கையில நாம செய்த எல்லா பாவங்களுக்கும் விமோச்சனமா அமையும். அதாவது சிவராத்திரினா என்னன்றதை முதல்ல பார்ப்போம். முன்னொரு காலத்துல பிரளயத்தினால உலகத்துல இருந்த எல்லா உயிர்களும் இறந்த போது அந்த உயிர்களெல்லாம் மீண்டும் பிறக்கணும்னு சொல்லி அம்பாள் கடைபிடிச்ச அந்த ஒரு விரதம் தான் அந்த மகா சிவராத்திரி விரதம். அம்பாள் அந்த விரதத்தை இருந்த அதனுடைய வரப்பிரசாதமா சிவபெருமான் மீண்டும் எல்லா உயிர்களையும் அந்த உலகத்தையும் மீண்டும் பழையபடிக்கு மீண்டும் புதுசா படைச்சாராம். எல்லா உயிர்களையும் மீண்டும் படைச்சாராம். அப்பேற்பட்ட அம்பிகையே விரதம் இருந்து அந்த விரதத்தினுடைய பலனா அந்த வரங்களை பெற்றதுனால நாமும் அந்த சிவராத்திரி விரதத்தை இருந்து வளங்களை எல்லாம் நலன்களை எல்லாம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விரதத்தை முத முதல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த விரதத்தை பத்தியான குறிப்புகள் நமக்கு யார் கொடுத்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அம்பிகைக்கு அடுத்தபடியா நந்தியம்பெருமானும், அதற்கு அடுத்தாற் போல அந்த சனகாதி முனிவர்கள்னு 4 பேர் சொன்னோம் இல்லைங்களா, அங்க 4 ரிஷிகளும் இந்த 4 காலங்கள்லையும் சிவபெருமான பூஜித்து பெரும் பண்டிதர்களா, அதாவது வேத ரிஷிகளா பட்டங்கள் பெற்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இதிகாசங்கள் சொல்லுது.
மொத்தம் சிவாலயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கால பூஜைகள், அதாவது 4 ஜாம பூஜைகள்னு சொல்லுவாங்க. முதல் காலம் கொஞ்சம் ஒரு 7 மணி போல ஆரம்பிச்சிருவாங்க, 8:30 மணி போல தீபாராதனை ஆகும். ரெண்டாவது காலம் 10 மணிக்கு அபிஷேகம் பண்ணி 11 மணிக்கு தீபாராதனை ஆகிற மாதிரி. மூன்றாவது காலம் 12 மணிக்கு மேல அபிஷேகம் ஆரம்பிச்சு 1:30 மணிக்கு தீபாராதனை ஆகிற மாதிரி. நான்காவது காலம் ஒரு 4 மணி போல அபிஷேகம் பண்ணி காலை 5:30 மணி போல தீபாராதனை ஆகும். அந்த 4 கால பூஜைகளும் 4 விதமா விசேஷமான பொருட்களை கொண்டு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு 4 விதமான வண்ணங்கள்ல சுவாமி வஸ்திரங்கள் சாத்தப்பட்டு 4 வகையான நைவேத்தியங்கள் வைக்கப்பட்டு மகா பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அந்த பூஜைகள்ல 4 காலங்கள்லையும் கலந்துக்கும் போது நம்மளுடைய வினைகள் எல்லாம் முழுக்கவுமே தகடு பொடியாகிடும் அப்படின்னு சொல்லி இதிகாசங்களும் புராணங்களும் நமக்கு சொல்லுது. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காலையில 6 மணி தொடங்கி அடுத்த நாள் காலை 6 மணி வரை. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்துல வருது. அம்பிகைக்கும் பிரீத்தமான சிவபெருமானுக்கும் பிரீத்தமான மகா சிவராத்திரி அன்னைக்கு வெள்ளிக்கிழமையில வருது. அந்த அற்புதமான நாள்ல அந்த நல்ல வேளையில காலை 6 மணி தொடங்கி மறுநாள் கார்த்தால 6 மணி வரைக்கும் அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். இதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆசைகளை தூண்டக்கூடியது என்னன்னா, ஒண்ணு உணவு, இன்னொன்னு தூக்கம். அந்த உணவையும் அந்த தூக்கத்தையும் அந்த ரெண்டுத்தையும் கட்டுப்படுத்தி எம்பெருமான், அதாவது சிவபெருமானே எல்லாம் அப்படின்னு நமக்கு முன்னிறுத்துவது தான் அந்த சிவராத்திரி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம். இரவு, அதாவது மாலை 6 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் எந்தவித உணவுகளும் எடுத்துக்காம தூக்கத்தையும் மறந்து 4 கால பூஜைகளையும் சிவாலயத்துல போய் தரிசனம் பண்ணி காலை வேளையில சிவாலயத்துல 4 காலத்தை பூஜையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்லா குளிர்ந்த தண்ணியில ஒரு குளியல் குளிச்சுட்டு வீட்டுல வீட்டு சாமிக்கு பூஜையை பண்ணிட்டு மீண்டும் வந்து சிவாலயத்துல காலை வேளையில் நடக்கக்கூடிய காலசந்தி பூஜையை தரிசனம் பண்ணணும். அவ்வாறு தரிசனம் பண்ணி தான் அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நாம பாலோ வேற ஏதாவது ஆகாரமோ எடுத்துக்கணும். அது வரைக்கும் இரவுல எந்தவித ஆகாரங்களும் எடுத்துக்க கூடாது. ஆனா இப்போ சிவராத்திரியில அன்னதானம் அப்படின்றது ஒரு ஃபேமஸா போயிடுச்சு இடைப்பட்ட காலங்கள். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்களே தவிர்த்து அந்த பிரசாதங்களையே கூட அப்ப விநியோகம் பண்ண மாட்டாங்க. ஆனா இப்போ உள்ள ஒரு பக்கம் அது பாட்டுன்னு சுவாமி அபிஷேகம் ஆயிட்டு 4 கால பூஜைகள் 4 வேளையும் அபிஷேகம் ஆகின்னு இருக்கு. சுத்தி எந்த திசையில பார்த்தாலும் அவங்கவுங்க கொண்டு வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், கேசரி, சக்கரை பொங்கல்னு பிரசாதத்தை விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம எந்த நோக்கத்தோட அந்த கோவிலுக்கு போய் அந்த சிவராத்திரி நோன்பை கடைபிடிக்கிறோமோ அதனுடைய தாத்பரத்தையே அதனுடைய விஷயத்தையே அது எல்லாத்தையுமே அது நிராகரிக்குது. நம்மளுடைய அந்த நோன்பையே அது கெடுக்குது. என்ன காரணம்னா, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், உணவையும் தூக்கத்தையும் மறந்து இருக்கக்கூடிய நோன்பு சிவராத்திரி நோன்பு. ஆனா 4 வேளையும் நல்ல தட்டு நிறைய வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு போய் சாமியை பார்க்கறதுனால எந்த வித பலனும் கிடையாது. அன்னதான பிரியர்கள், அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா தானங்கள்லையும் சிறந்த தானம் அன்னதானம், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அது எந்தெந்த காலங்கள்ல அந்த தானங்களை செயல்படுத்தணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு. சில காலங்கள்ல அந்த தானங்களை எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு விதியும் இருக்கு. அதுல எந்த நேரத்துல செய்யக்கூடாதுன்னா, சிவராத்திரி காலத்துல எந்தவித அன்னதானங்கள் கொடுக்கக்கூடாது. தயவு செய்து அன்னதானங்கள் கொடுக்க விருப்பப்படுறவங்க மறுநாள் காலையில காலசந்தி பூஜையில சிவராத்திரி முடிஞ்சு கால வேளையில எல்லாரும் மீண்டும் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் குளிச்சுட்டு வந்து மறுபடியும் பூஜையில கலந்துப்பாங்க. அப்போ பிரசாதங்களை விநியோகம் பண்ணுங்க. அதனால அவங்களுடைய விரதத்துக்கும் எந்த விடைய இடையூறும் இல்லாம இருக்கும், உங்களுடைய தானத்துக்கும் அதுக்கும் ஏற்ற பலன் கிடைக்கும். ஆகையினால எல்லாரும் முறையான சிவராத்திரி நோன்பை கடைபிடிச்சு எல்லாம் வல்ல கருணையே வடிவமாகவும் நமக்கெல்லாம் படியளந்து கொண்டிருக்கும் பரமசிவனாம் பரமேஸ்வரனுடைய திருவருளை பெறணும். அதன் காரணமாக தான் இந்த பதிவு நாம இன்னைக்கு செய்யறோம். ஏன்னா பூஜைகள் நிறைவு பெற்ற பிறகு அதை சொல்லி பயன் கிடையாது. முன்னாடியே சொன்னோம்னா தான் ஓஹோ இதற்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான இது வரைக்கும் நோன்பு இருந்தவங்க தவறுதலா இருந்தாலும் அதை சரி செஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நோன்புகள் எதுவும் எனக்கு தெரியாது, இப்படி ஒரு விரதம் இருக்கிறதே தெரியாது அப்படின்றவங்க இந்த ஆண்டு சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிச்சு அதனுடைய வரங்களையும் நலன்களையும் பெறணும். 4 காலத்திலையும் சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் விசேஷமான முறையில் அபிஷேகங்கள் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்காக உங்களால் முடிஞ்சது பாலோ தயிரோ அரிசி மாவோ இல்லை அபிஷேக பொடியோ மஞ்சள் பொடியோ இளநீரோ விபூதியோ சந்தனமோ பன்னீரோ எந்த விதமான பொருட்களாக இருந்தாலும் நீங்கள் பொருள் கொண்டு போய் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு காலங்களையும் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்டுகளித்து அதுக்கு தேவையான வஸ்திரங்களோ பழங்களோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருட்களையும் எம்பெருமானுக்கு வாங்கி கொடுத்து அந்த 4 காலங்களையும் கண்விழிச்சு இருந்து 4 கால பூஜைகள்னு சொல்லணும் இல்லைங்களா? அதுல முதல் காலம் அம்பிகையே சிவபெருமானுக்கு பூஜித்த காலமா சொல்லப்படுது. அந்த முதல் கால வேளையில கலந்துக்கிறவங்களுடைய எல்லா நோய்களும் நீங்கி சிறந்த முறையில் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது காலம் பார்த்தோம்னா பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு அவரே எம்பெருமான பூஜித்த காலம். அதாவது அடி முடி காணாத அண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது காலத்துல பார்த்தோம்னா சிவாலயங்கள்ல பின்பக்கத்துல லிங்கோத்பவ மூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். மேல ஜடாமுடி பாதி மறைஞ்சு கீழே பாதம் கால் பாதி மறைஞ்சிருப்பார். மேல வந்து அன்னப்பறவையா பிரம்மதேவரும் கீழே வந்து வராகமூர்த்தியா மகாவிஷ்ணுவும் அவருடைய அடி முடி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதத்தையும் தலையும் தேடினதாக சொல்லப்படுது. அதுல மகாவிஷ்ணு தேடி கண்டுபிடிச்சு அந்த பாதங்களை தன் கண்களோடு ஒத்துக்கிட்ட அந்த காலம் இரண்டாவது காலம், மகாவிஷ்ணுவே பூஜித்த காலம். அதனால ரெண்டாவது காலங்கள்ல அந்த பூஜைகள்ல கலந்துக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் உத்தியோக பிரச்சனைகளும் வருமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், செல்வங்கள் சேரும். அடுத்தபடியா இருக்கக்கூடிய மூன்றாவது காலம் தேவர்களும் ரிஷிகளும் பூஜை பண்ண காலம். அதனால எல்லா விதமான செல்வங்களும் பணமும் பொருளும் புகழும் எப்போதும் எங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னு சொல்லி பூஜிக்க வேண்டியது காலம் மூன்றாவது காலம். நான்காவது காலம் பார்த்தோம்னா அசுரர்கள் பூஜித்த காலம். ஏன்னா எம்பெருமான் வந்து சிவபெருமானுடைய மந்திரங்கள்ல சொல்லும் போதே கணநாதா கணமஹா அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. கணங்கள் அப்படின்னா பூதங்கள், பூதகணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான். அப்பேற்பட்ட பகவான் அவர் தான் சொல்றோமே, நல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் படியளக்கும் பெருமான் பரமசிவன். நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் மழை எப்படி பெய்யுதோ அந்த மாதிரி அவருடைய கருணையை பொதுவா எல்லாருக்குமே செய்யக்கூடியவர் எம்பெருமான். அத்தகைய சிவபெருமான் நான்காவது காலத்துல அசுரர்கள் எல்லாம் அவர்களுக்கு பூஜித்ததால் அவர்களுக்கும் எல்லா நலன்களையும் தந்தாராம் சிவபெருமான். அதனால நான்காவது காலத்துல பூஜை செய்யக்கூடியவர்களுக்கு பில்லி சூன்யம் ஏவல் கண்திருஷ்டி கோளாறுகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில சிறந்த முறையில் நல்லா இருக்கலாம். ஆகையினால நான்கு காலங்கள்லையும் கலந்துக்கிறவங்களுக்கு எல்லா நலமும், முன்ன சொன்ன அந்த மூன்று காலங்கள்லையும் நாலாவது காலமா இருக்கக்கூடிய இதுவும் எல்லாத்தினுடைய பலன்களும் ஒரு சேர கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏகாதசி விரதம் உண்டு, இதே போல கண் விழிக்கிற விரதம். ஆனா அது முழுக்க நாள் முழுசும் கண்முழிச்சு இருந்து அடுத்த நாள் தழுகைன்னு சொல்லக்கூடிய பிரசாதங்களை எல்லாம் செய்து மகாவிஷ்ணுவுக்கு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் அதை யாருக்காவது வர வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டாதான் அந்த விரதம் பூர்த்தி அடையும். அப்போதான் அதனுடைய பலன் கிடைக்கும். ஆனா சிவராத்திரி விரதம் நீங்க எவ்வளவு நேரம் கண் விழிச்சு எவ்வளவு நேரம் எம்பெருமானோட அவருடைய தியானத்துல அவருடைய திருநாமமா இருக்கக்கூடிய பஞ்சாட்சரத்தை சொல்றீங்களோ அவ்வளவு நேரம் அவ்வளவு புண்ணியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நான்கு காலங்களும் முழுசா இருந்தீங்கன்னா முழு பலனும் கிடைக்கும். ரெண்டு காலம் மட்டும்தான் என்னால முடிஞ்சதுன்னு இருந்தீங்கன்னா அந்த ரெண்டு காலத்துக்கு உண்டான என்ன பயனோ அது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு காலம் மட்டும் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு காலத்துக்கான பயனும் கண்டிப்பா கிடைக்கும். அது மாதிரியான இருப்பதற்கேற்றது போல வளங்களையும் வரன்களையும் நலன்களையும் கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான். அப்பேற்பட்ட எம்பெருமான நீங்களும் சிவராத்திரி தினத்துல போய் தரிசனம் செய்யணும், அபிஷேகங்கள்ல கலந்துக்கணும், பூஜைகள்ல கலந்துக்கணும், எம்பெருமானுடைய பரிபூரணமான கிருபைக்கு ஆளாகணும்னு அந்த சிவராத்திரியில அந்த விரதத்தையும் நோன்பையும் கடைபிடிச்சு எம்பெருமானுடைய திருவுருளை பெறணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு இறையருள் பகுதியில பார்ப்போம். நன்றி, வணக்கம். சிவாய நம.